Hi dear friends, வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. இன்றைக்கி கார்த்திகை தீபம். காலையிலேயே நிலைவாசலில் பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. வீட்டில் இருக்க கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு, அதுக்கடுத்து குக்கிங் ஒர்க்கெல்லாம் கொஞ்சமாக செஞ்சுட்டு, கிருத்திகையும் இருக்கிறதுனால மத்தியானம் முருகருக்கு தளிகை பண்ணிவிட்டு, அதுக்கடுத்து கார்த்திகை தீபத்துக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். என்னோடய வீட்டில் நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கூடவே நம்ம என்னெல்லாம் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதையும் இந்த vlogல பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா என்னோடய பூஜை என்னோடய வீட்டில் நான் வந்து கம்ப்ளீட்டாக எப்படி பண்ணுறேன் அப்படின்றத நீங்கள் நிறைய பேர் வந்து காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ அது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். ஸோ எங்கெல்லாம் விளக்கு வச்சுருக்கேன், எப்படி ஏற்றணும், எந்த மாதிரி விளக்குகள் ஏற்றணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இந்த vlogல நான் சொல்லியிருக்கேன். ஸோ வாட்ச் பண்ணுங்கள். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நான் கார்த்திகை தீபம் வீடியோ போடல, ஏன்னா நான் ஏற்றலை. அந்த பழைய விளக்குகள்லாம் நான் இந்த கார்த்திகை தீபத்துக்கு யூஸ் பண்ணலை. எல்லாமே பார்த்திங்கன்னா புது விளக்குகள் தான் வாங்கியிருந்தேன். இந்த விளக்குகளுடைய லிங்க் வந்து கேட்குறீங்க. இது லிங்க் வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா நான் இது எல்லாமே வந்து ஹோல்சேலாக வாங்கினது. ஏன்னா நம்ம ப்ராடக்ட்ஸ் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுறதுக்காக வாங்கினது, ஹோல்சேலாக வாங்கினது. ஸோ இந்த மாதிரி அகல் விளக்கெல்லாம் நீங்கள் ஹோல்சேலாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வடபழனி ரோட்டில் போனீங்கன்னா அந்த பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் டெரகோட்டா ஐட்டம்ஸ் மட்டும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் அங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஈவன் நீங்கள் 100 விளக்கு வேணும்னா கூட நீங்கள் அந்த பிளேஸில் வாங்கிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப பல்க் குவான்டிட்டிஸ் வேணும், டெரகோட்டாவில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் பாண்டிச்சேரியில் ரீச் பண்ணிங்கன்னா நிறைய விளக்குகள் கிடைக்கும். ஏன்னா நிறைய ஆன்லைன் செல்லர்ஸ் எல்லாம் இருக்கீங்க, அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் என்கொயரி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் தான் இது. ஏன்னா சாம்பிராணி வைக்கிற அந்த தூபம் கப்பு அண்டு க்ளோஸ்டு கவர்டு விளக்கு எப்படி வாங்குறதுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அப்படி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி பல்க் குவான்டிட்டிஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். என்னோடய வேலைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நிறைய விலாக்ஸில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ பிஸ்னஸும் பார்த்துட்டு வீட்டில் இருக்க ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்கும் பார்த்துட்டு நம்ம மற்ற வேலைகளும் வீடியோ ஷூட்ஸு, அதுக்கடுத்து வீட்டு வேலைகள், பிள்ளைங்களை பார்த்துக்கிறது, அந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான ஒர்க் வந்து நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் என்னுடைய பார்ட் வந்து முக்கியமாக பூஜை வந்து விடவே மாட்டேன். அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் மற்றதெல்லாம் நான் கேரி ஓவர் பண்ணுவேன். ஸோ அது மாதிரி நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றது தான் இந்த விலாகில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி கார்த்திகை தீபம்ன்றதுனால அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றினதுக்கப்புறம் வீடுகளில் விளக்கு ஏற்றுறது வழக்கம். அதே மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு பூஜை அறையில் என்னுடைய காமாட்சி தீபம் எல்லாம் ஏற்றி வச்சுட்டேன். 6 மணிக்கு அண்ணாமலையார் தீபம் ஏற்றும் போது வீடு ஃபுல்லாக வந்து அகல் விளக்கில் முக்கியமாக நம்ம வந்து அகல் விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. கூடவே வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு, நீங்கள் என்னெல்லாம் விளக்கு வச்சுருக்கீங்களோ அது அத்தனையும் அன்னைக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வீடு முழுக்க நீங்கள் ஏற்றி வைக்கலாம். முக்கியமாக பூஜை அறையில் உங்களுடைய நீங்கள் எப்போவுமே ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய விளக்குகளை நல்லா தொடச்சி நல்லா க்ளீன் பண்ணணும். வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி குங்கும மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சு பூக்கள்லாம் போட்டு முதல்ல தீபம் காமிச்சு தூபம்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்தந்த இடத்துல நீங்கள் அந்த விளக்குகளை ஏற்றி வைக்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா அகல் விளக்குகள் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க 27 அகல் விளக்குகள் கண்டிப்பாக ஏற்றணும். அது வந்து குறிப்பிட்ட இடம் வந்து சொல்லியிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு நிலைவாசலில் 2, பூஜை அறையில் 2 விளக்கு, அதுக்கப்புறம் முத்தம்னு சொல்லுவாங்க, இல்லை திண்ணை, அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் வீடுகளில் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி 2 2 அகல் விளக்கு வைக்கிறது வழக்கம். அந்த மாதிரி நம்மளோட வீட்டுகள்லேயும் எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து அலங்காரமாக டெக்கரேட்டிவாக நமக்கு எப்படி வேணுமோ வச்சுக்கலாம். நான் அதே மாதிரி கிச்சன்லேயும் வைப்பேன். கிச்சனில் தினமும் விளக்கேற்றுவேன். அன்னபூர்ணி தாயாருக்கு விளக்கேற்றி தூபம்லாம் ஏற்றி வைக்கிறது வழக்கம். அப்படியே இல்லைனா கூட செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கிச்சனில் விளக்கு ஏற்றிடுவேன். அதே மாதிரி கிணத்தடி, துளசி மாடம், மாடி, எந்த இடம்லாம் வந்து பின்பக்கம் பின்புறம் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் தோட்டம் இருக்கும், அந்த இடங்கள்ல 3வது நாள் விளக்கு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி அந்த இருளை நீக்கக்கூடிய இந்த விசேஷமான கார்த்திகை தீபம் அன்னைக்கு கண்டிப்பாக வந்து எல்லார் வீட்லேயும் விளக்குகள் ஏற்றி வைக்கிறது வழக்கம். முக்கியமாக 27 விளக்கு கணக்கு வந்து வச்சு நம்ம ஏற்றிக்கணும். அதாவது பூஜை அறையில் ஏற்றக்கூடிய காமாட்சி தீபம்லாம் இல்லாமல் இந்த கணக்கு வச்சு ஏற்றுறது நல்லது. ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. அதுக்கடுத்து இப்போ மாடி படிக்கட்டுலலாம் வைக்கிறதுக்காக அகல் தீபம் ஏற்றிட்டுருக்கேன். ஏற்கனவே ப்ரீவியஸ் ஒரு சின்ன வீடியோவில் நான் உங்களுக்கு இந்த ஆயில்லாம் எப்படி லீக் ஆகாமல் இந்த அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு ஏற்றுறது அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நெயில் பாலிஷ் பெயிண்டிங்கோ இல்லை வந்து அதில் வேறு ஏதாவது கோட்டிங்கோ எதுவுமே நான் கொடுக்கல. ஜஸ்ட்டு தண்ணியில் 2 மணி நேரம் இந்த விளக்குகளை ஊற வச்சு திரி பஞ்சு திரியும் எண்ணெய் விட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த விளக்குகள்லாம் அங்கங்கே ஏற்றி வச்சுருக்கேன். வாசலில் வந்து பெருசாக கோலம் போடலை, ஏன்னா மழை நிறைய இருந்ததுனால வாசலில் பெரிய கோலம் போடலை. வீட்டு உள்ளே இருக்க நிலவாசல் கிட்ட மட்டும் பச்சரிசி மாவில் மாக்கோலம் போட்டிருக்கேன். ஸோ அங்கே தான் வந்து நம்ம இந்த அலங்கார விளக்கு வைக்க போகிறோம். இந்த விளக்கோடைய டீட்டெயில்ஸ் ஏற்கனவே வீடியோ ஷார்ட்ஸில் நான் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ், அதாவது நம்ம சேனலில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான் இது. என்னுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய அத்தனை ஐட்டம்ஸும் உங்களுக்கு ஷாப்பிங் லிஸ்ட்டில் வரும். ஏன்னா இது ஏற்கனவே நிறைய பேர் டவுட்ஸு, முருகருடைய 6 தீபம் வந்து நிறைய பேர் லிங்க் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த ஆறுமுகம் விளக்கு மட்டும் இல்லாமல் நம்ம பூஜை அறையில் நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனை டிசைன்ஸு, அத்தனை விளக்குகளும் நம்மளுடைய ஷாப்பிங் லிஸ்ட்டு நம்மளுடைய சேனலில் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் நான் எப்பயுமே கொடுப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கேட்டு ஆஃபர்ஸ், டிஸ்கவுண்ட் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்து நீங்கள் என்னோடய விளக்குகள் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுக்கு எந்த மாதிரியான ப்ராடக்ட் வேணும் அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் புக் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போது என்னோடய நிலவாசலில் பார்த்தீங்கன்னா நான் அந்த அலங்கார டெக்கரேட்டிவான விளக்கு, அது 9 அகல் வச்ச மாதிரி பிராஸில் லைட் வெயிட் விளக்கு தான் அது. நடுவில் தண்ணி ஊற்றி நீங்கள் பூக்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் பச்சை கற்பூரம், வாசனை திரவியம் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். உள்ள ஹாலில் கூட நீங்கள் இந்த விளக்கை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி கார்த்திகை தீபம் அப்படின்றதுனால நான் இங்கே வாசலில் வச்சுருக்கேன். மற்ற நாட்களில் ஹாலில் இல்லைன்னா வந்து விநாயகர் என்னுடைய ஹாலில் இருக்கார். ஸோ அந்த இடத்துல வச்சு நான் இந்த விளக்கு வந்து ஏற்றிப்பேன்.
டெய்லி ஏற்ற முடியல அப்படின்னா கூட நான் வந்து டியூஸ்டே, ஃப்ரைடேஸில் வந்து இந்த விளக்கு ஏற்றுறது வழக்கம். ஸோ அப்பப்போ நம்ம வந்து கொஞ்சம் வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியில் போகிறதுக்கு இந்த மாதிரி அகல் விளக்குகள், இல்லை என்ன விளக்கு வீட்டில் நம்மக்கிட்ட இருக்கோ அதெல்லாம் வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் ஏற்றிக்கிறது நல்லது. சாம்பிராணி போடணும். கண்டிப்பாக சாம்பிராணி போட்டால் தான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஸோ இதெல்லாம் நிறைய விளாக்ஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட பூஜை அறைக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால லலிதாம்பிகைக்கு பூஜை பண்ணியிருக்கேன். லலிதா சஹஸ்ரநாமம் படிக்க போகிறேன். துளசி கல்யாணமில் நான் எப்படி லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறேன் அப்படின்றது காமிச்சிருக்கேன். பட் இன்னும் வீடியோ அப்லோட் பண்ணல. இந்த வீடியோக்கு அடுத்து அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறதுக்கு எனக்கு குறைஞ்சது 20 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷம் ஆகும். அதனால் வந்து நான் அதை கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இந்த விலாகில் காமிக்கல. துளசி கல்யாணமில் கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். என்னோடய கம்ப்ளீட் பூஜை இப்படி தான் முடியும் அப்படின்றது நிறைய விலாக்ஸில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒரு பூஜையை எங்கள் வீட்டில் செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்கள் வீடியோஸ் மூலயமா நாங்கள் பார்க்குறோம் அப்படின்றது நிறைய பேர் எனக்கு கால் பண்ணும்போது சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பூஜைகள்லாம் வெறும் நம்ம விளக்கேற்றி கற்பூரம் காமிச்சு அது மாதிரி பண்ணுறதும் நல்லது தான், நல்ல விஷயந்தான், இல்லைன்னு சொல்லலை. பட் உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்லோகங்கள் தெரிஞ்சால் அதை ஒரு 5 மினிட்ஸ் உங்கள் பூஜை ரூமில் உட்காந்து நீங்கள் அதை சேண்ட் பண்ணும்போது உங்களுக்கு அதோடைய பலன் வந்து பல மடங்கு கிடைக்கும். ஸோ அதோடைய வைப்ரேஷன்ஸ் வந்து உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கிடைக்கும். அதுதான் அதோடைய பவர். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். என்னால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு 4 லைன் முக்கியமான ஸ்லோகாஸோடைய 4 லைன் உங்களுக்காக இல்லைனா கூட உங்களுடைய பிள்ளைங்களுக்காக, அவங்களுடைய படிப்புக்காக, அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. அக்கா இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. விளக்கு வாங்கி ஏற்றுறதுனால அது குறையுமா அப்படின்றது கிடையாது. அதுக்கான சில ப்ரொசீஜர், சில ஸ்லோகங்கள்லாம் சொல்லும்போது அது ரொம்ப குயிக்காக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பூஜைகள்லாம் நிறைய வந்து இருக்குது. நிறைய பூஜைகள் அந்த மாதிரி வாராகி அம்மன், மகா பெரியவா, சாய்பாபா அந்த மாதிரி பூஜைகள்லாம் 9 வாரம் 7 வாரம் செய்யக்கூடிய பூஜை விரதங்கள்லாம் நான் வந்து என்னோடய வீடியோஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விதத்தில் என்னோடய வீடியோஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய நிறைய அகல் விளக்குகள் இப்போது ரெடி ஆயிடுச்சு. ஸோ என்னோடய ஸ்டெப்ஸில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நான் வைக்க போகிறேன். மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து மேலே ஃபுல்லாக வச்சுருக்கேன். பட் அதை நான் ஷூட் பண்ணலை. மேபி நெக்ஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணும்போது கம்ப்ளீட் வீடியோ வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இயர் கார்த்திகை தீபத்துக்கு நான் போடுறேன். இப்போ என்னால் இதுதான் உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிக்க முடிஞ்சுது.
அடுத்து பூஜையெல்லாம் பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் ரொம்ப விசேஷம் ஆண்டாள் திருப்பாவை படிக்கிறது. அதை கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. திருப்பாவை படிக்க முடியலனா கூட நீங்கள் தினமும் திருப்பாவையோடைய ஸ்லோகாஸை யூடியூப்பில் இல்லை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதை நீங்கள் கேளுங்க. அது ரொம்ப விசேஷமானது. உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த கார்த்திகை, மார்கழி, தை இந்த 3 கம்ப்ளீட்டாக இந்த 3 மாதமும் நீங்கள் இருக்கக்கூடிய இந்த விரதங்கள்லாம் நிறைய பலன் கொடுக்கும். அதை வந்து மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டாக டெய்லி பண்ண முடியல அப்படின்னா கூட நீங்கள் வீக்லி ட்வைஸ் இல்லைன்னா வந்து த்ரைஸ் இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்யறதுக்கு பழகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரொசீஜர்லாம் ஈஸியாக செய்யறதுக்கு வந்துடும். இப்போது வீட்டில் எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க இருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கும் இந்த ட்ரெடிஷன், இந்த கல்ச்சர் எல்லாமே சொல்லிக் கொடுங்க. எனி டைம் வந்து மொபைல் ஃபோன்ஸ், டிவி இதே மாதிரி ஆக்குப்பைடாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த விளக்கெல்லாம் நம்ம ஏன் ஏற்றுறோம், எதுக்காக ஏற்றுறோம், அவங்களையும் இதில் இன்வால்வ் பண்ணி அந்த விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படின்றத சொல்லி கொடுத்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ண வச்சிங்க அவங்க அதை கற்றுக்கவும் செய்வாங்க. கூடவே பார்த்திங்கன்னா உங்களுக்கும் அந்த வேலைகள்லாம் குறையும். ஸோ இது வந்து நம்ம எப்பயுமே கம்ப்ளீட்டாக எந்தெந்த பூஜைகள் செய்யும் போதும் நம்ம குழந்தைங்கள ஆக்குப்பைடாக நம்ம கூட வச்சுக்கணும். அது வந்து ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸாக நினைக்கக்கூடாது. நிறைய பேரண்ட்ஸ் வந்து நீ இதை தொடாத, அதை செய்யாத, ஏன்னா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க, அது குழந்தை வந்து தொல்லை பண்ணுது அப்படின்ட்டு. அது மாதிரி செய்யாதீங்க. அவங்களையும் இன்வால்வ் பண்ணி இந்த வேலைகள்லாம் கற்றுக் கொடுங்க. அவங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக செய்வாங்க. ஸோ நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்கள வச்சு செய்வீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ என்னுடைய அவுட் சைட் ஒர்க்கு, அதாவது வீட்டுக்குள்ளே ஏற்ற வேண்டிய தீபங்கள்லாம் ஏற்றி முடிச்சிட்டேன். அதுக்கடுத்து இப்போ லலிதாம்பிகைக்கு பூஜை செய்ய போகிறேன். ஸோ பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி பச்சை கற்பூரம் ஆர்த்தி காமிச்சிட்டு நெய்வேத்தியமாக பால் பழம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் வந்து மத்தியானமே கிருத்திகை கும்பிட்டதுனால பிரசாதம்லாம் மத்தியானம் செஞ்சிட்டேன். இப்போ வந்து பால் பழம் வச்சு லலிதாம்பிகைக்கு லலிதா சஹஸ்ரநாமம் படிச்சுட்டு மகாலட்சுமி பூஜை செஞ்சுட்டு அதுக்கடுத்து இந்த பூஜையை நான் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். ஸோ இன்றைக்கி என்னோடய கார்த்திகை தீபம் விரதம் பூஜை எல்லாம் இப்படி தான் போச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி செலப்ரேட் பண்ணீங்க அப்படின்றத நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அப்படியே என்னுடைய தீபாஸ் வாவ் கிச்சன் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோஸில், வ்ளாக்ஸில் வராத சில short videos, short informations, places அந்த மாதிரி எங்கே வாங்குகிறேன், என்ன பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் இன்ஸ்டாவில் உங்களுக்கு குயிக் ரீல்ஸாக வந்து ஷேர் ஆகும். ஸோ அந்த பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு லிங்க் தரேன்.
இப்போ பூஜை அறையில் ஏற்றக்கூடிய அத்தனை விளக்குகளும் நான் ஏற்றி வச்சுருக்கேன். குத்து விளக்கு, அப்புறம் வாராகி அம்மன் விளக்கு, சங்குச்சக்கர நாமம் விளக்கு, இன்னும் நிறைய விளக்குகள் நான் எடுக்கலை. ஸோ இந்த வருஷம் இவ்வளோ தான் என்னால் ஏற்ற முடிஞ்சுது. முருகருக்கு 6 தீபம் ஏற்றிருக்கேன். கூடவே உப்பு தீபம், அதுக்கடுத்து ஜல தீபம், ஏழுமுக விளக்கு, வெற்றிலை தீபம், அப்புறம் மா விளக்கு. ஸோ மொத்தமாக வந்து அத்தனை விளக்கும் வந்து இன்றைக்கி ஏற்றி இந்த பூஜையை நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி ஏற்றிருக்கீங்க அப்படின்றத எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த ஏழு முக விளக்கோடைய டீட்டெயில்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. இது நம்மளோட சேனலில் உங்களுக்கு கிடைக்கும். பட் இது ஹெவி வெயிட்டு, கொஞ்சம் ப்ரைஸும் கூட இருக்கும். லைட் வெயிட்டு விளக்கு வந்து நான் வரும்போது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். ஸோ இதுதாங்க இப்போது நார்மலாக நம்ம வந்து டெய்லி ஏற்றக்கூடிய விளக்கும் இன்றைக்கி அந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு எல்லாத்தையுமே ஏற்றி வச்சு விளக்குகளுக்கு முக்கியமாக நம்ம பூஜை செஞ்சுட்டு அதுக்கடுத்து நம்ம அண்ணாமலையார் முருகருக்கு, பெருமாளுக்கு எல்லாருக்குமே வந்து பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இப்படி தான் இன்றைக்கி என்னோடய கார்த்திகை தீபம் முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். மற்ற ப்ராடக்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இன்ஸ்டா பேஜ்லேயும் இருக்கும். என்னோடய இன்ஸ்டா லிங்க்கில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா பிராஸ் பொட்டிக் அப்படின்ற இன்ஸ்டா பேஜில் நம்மளுடைய ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக வந்துடும். சேனல் லிங்க்ஸ், இன்ஸ்டா பேஜ் லிங்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த ப்ராடக்டோடைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் சேனலில் சர்ச் பண்ணி எடுக்க முடியல அப்படின்றது கேட்குறீங்க. அதனால் இன்ஸ்டா பேஜில் போனீங்கன்னா நீங்கள் ஈச் அண்ட் எவ்ரி போஸ்ட் இல்லைன்னா ரீல்ஸில் வந்து உங்களுடைய ப்ராடக்டோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், அதோடைய டீட்டெயில்ஸ் ப்ளஸ் உங்களுக்கு ப்ரைஸும் கரண்ட் ப்ரைஸ் வந்து அப்டேஷனில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கி இந்த மாதிரி பூஜைகள்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நிறைய பேருக்கு இது ஒரு கேள்வியாகவே இருக்குது. நம்ம இந்த மாதிரி எப்படி செய்கிறது, இந்த மாதிரி தான் செய்யணுமா, நிறைய வேலைகள் இருக்குமே அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். உங்களால் சிம்பிளாக எப்படி செய்ய முடியுமோ அந்த ப்ரொசீஜர் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. 9 வாரம் பூஜை அப்படின்னா 9 வாரம் கண்டினியூஸாக உங்களால் செய்ய முடியலன்னா ஒரு வாரம் ஸ்கிப் ஆகிடுது. சப்போஸ் உங்களுக்கு இந்த பீரியட்ஸ் டைம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, நெக்ஸ்ட் வீக்லேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கிளாரிஃபை பண்ணிக்கோங்க கமெண்ட் செக்ஷனில். ஸோ என்னுடைய சாரீ வந்து என்னுடைய பேஜில் இருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது நான் கட்டிகிட்டு இருந்த அந்த சாரீ வந்து காப்பர் Tissue saree. So Saree Story by Deepa அப்படின்றது என்னுடைய இன்ஸ்டா பேஜ். அதில் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த
vlog இதோட முடியுது. நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கிளாரிஃபிகேஷன்ஸ்க்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இது வரைக்கும் ரொம்ப ரொம்ப பொறுமையாக பார்த்துருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட் vlog கண்டினியூவாஸாக பாருங்கள். மார்கழியோடைய பூஜைகள்லாம் வந்துட்டே இருக்கும்.
இந்த வீடியோஸை
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.